வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இவ்வுலகம் மறு உருவமாக எப்பொழுது மாறும்? மனித குலம் முழுவதும் சிறுவர் சிறுமியராகி கடவுள் அக்கூட்டத்தின் மகிழ்வுமிக்க சிறுவனாம் கண்ணனாகவும் சக்திமிக்க சிறுமியாய் காளியாகவும் வெளிப்பட, கண்ணனாகவும் என்று குறிப்பிடப்படுவது ஸ்ரீ பகவான் அரவிந்தர், காளியாகவும் என்று குறிப்பிடப்படுவது ஸ்ரீ அன்னை வெளிப்பட அனைவரும் ஒருங்கிணைந்து இன்பப் பூங்காவில் விளையாடும் பொழுது விளையாடும் பொழுது ஈடன் பூங்கா நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் ஆதாரமும் ஏவாளும் சிறு பிராயத்தினராக இல்லாமல் வளர்ந்த பருவத்தினராக இருந்துவிட்டனர். அவர்களின் கடவுளும் மிக முதியவராக பயபக்தியூட்டும் கடுமையானவராக இருந்துவிட்டார். இத அதனால்தான் பாம்பு வடிவத்தில் வந்த சாத்தானின் ஆலோசனையை அவர்களால் மறுக்க முடியவில்லை. கடவுளை ஒரு கடுமையான கண்ணியம் மிக்க அரசராகவும் மதிப்பு மிக்க நீதிபதியாகவும் நகைச்சுவை மிக் உணர்வே சிறிதும் இல்லாதவராகவும் உருவகப்படுத்தி அக்கருத்தை மனித குலத்தின் மீது சுமத்திவிட்டன. யூதர் ஆனால் கண்ணனை கண்டுள்ள நாம் விளையாட்டை விரும்பும் ஒரு சிறுவனாகவும் குறும்புத்தனமும் உவகை சிரிப்பும் நிறைந்ததொரு குழந்தையாகவும் கடவுளை காண்கின்றோம். புன்னகை புரிய தெரியாத ஒரு கடவுளால் அந்த இந்த நகைச்சுவை ததும்பும் உலகை படைத்திருக்க முடியாது. ஒரு குழந்தையை கடவுள் தன் ஆனந்த அரவணைப்பில் ஏந்தி கொஞ்சுவதற்கென எடுத்துக்கொண்டார். ஆனால் குழந்தையின் தாயோ அழுதாள். தன் குழந்தை இனி இல்லாது போனா போனதென்று ஆற்ற ஆற்றவியலா துயரத்தில் ஆழ்ந்தாளாம்.
வேதனையோ துயரோ இன்னலோ வரும்போது நான் அப்பவே என் அன்பு தோழா, என்னை இம்சிக்கும் வேளையில் திரும்பவும் இறங்கி விட்டாயா என்றேன். ஆற அமர்ந்து அவ்வேதனையின் இன்பத்தை, அத்துயரத்தின் மகிழ்வை, அந்த இன்னலின் நற்பேறு தன்னை துயர்கின்றேன் துய்கின்றேன். அப்போது தனது விளையாட்டு வெளியாகிவிட்டது என்பதை என் அன்பர் கண்டு கொண்டான். தன் பேய்களையும் பூச்சாண்டிகளையும் என்னிடம் இருந்து அகற்றி விடுவான். கோபி பெண்களின் ஆடைகளை கண்ணன் திருடியதாக புராணத்தில் வரும் வருணனையை தெய்வீக ஞானத்தை நாடுபவர் படிக்கும் பொழுது அவன் அதில் கடவுள் ஆன்மாவை நடத்தும் முறையை பற்றி ஒரு ஆழ்ந்த உருவ உருக உருவகத்தை காண்கின்றன. பக்தன் தனது இதயத்தின் மறை அனுபவங்கள் தெய்வீக செயலின் பூரண வடிவெடுப்பதை காண்கின்றான். நெறியை தீவிரமாக சுமத்துபவனும் காமுகன். இருவரும் ஒரே மனநிலையில் இரு முகங்களே. அதில் ஒரு காம காம கதையைத்தான் நாம் இப்பொழுது காண்கின்றோம். சாத்திரங்களை படிக்க வரும் மனிதர் தன் முள் இருப்பதை தம்முடன் கொண்டு வருகின்றனர். அதன் பிரதி பிரம்மத்தை பிம்பத்தையே அங்கு காண்கின்றோம். அதன் பிரதி பிம்பத்தையே அங்கு காண்கின்றோம். என் அன்பன் எனது பாவமாகிய ஆடையை களைத்தெறிந்தான். நான் அதை விழவிட்டேன். பின்னர் அவன் என் புண்ணிய ஆடையை பிடித்து இழுத்தான். நானோ வெட்கமுற்றேன், கலவரம் அடைந்தேன். அவனை தடுத்தேன். அவன் அதை பலவந்தமாக பிடுங்கி எறிந்த போதுதான் என் ஆன்மா எவ்வாறு எங்கே தெரியாமல் அதுவரை மறைந்திருந்தது என்பதை நான் கண்டேன். பாவம் என்பது புண்ணியவான்களின் பார்வையிலிருந்து தன்னை மறைத்துக் கொள்வதற்காக கண்ணன் பயன்படுத்தும் முகமுடியாகும், தந்திரமாகும். ஒழு ஒழுக்க காக்கும் ஒழுக்க காக்கும் போலி பெரியோனே, பாவியின் கடவுளை காண். பாவம் உன் இதயத்தை தூய்மைப்படுத்துவதைக் காண். உன் சகோதரனை அரவணைப்பாயாக. உன் சகோதரனை அரவணைப்பாயாக. இறை அன்பும் மனித நேயமும் முழுமையாக ஞானத்தை நோக்கி முதல் அடியாகும். தோல்வியையும் குறையையும் பழிப்பவன் கடவுளின் கடவுளை பழிக்கின்றான். அவன் தன் ஆன்மாவுக்கு வரம்பு வகுக்கின்றான். தன் பார்வையை ஏமாற்றுகிறான். பழிக்காதே, இயற்கையை ஆய்ந்து நோக்கு. உன் சகோதரனின் குறை நீக்கி செய். அவர்களுடைய திறமைகளையும் துணிவையும் உன் பிரி பரிவினால் வலுப்படுத்து. ஆண் பெண் பொருட்கள், உன் பக்கத்து வீட்டார், உன் நாடு, விலங்குகள், மனித குலம் ஆகிய அனைத்தின் மீதான அன்பெல்லாம் இந்த உயிருள்ள வடிவங்களின் பிரதிபலிப்பாகும்.
இறை அன்பே ஆகும். எனவே அன்பு செய். அனைத்தையும் துய்த்து மகிழவும் அனைத்துக்கும் உதவியளிக்கவும் என்னென்றும் என்றென்றும் அன்பு செய்யவும் ஆற்றலை பெறு. கடவுளின் பூரண வடிவம் உருமாற்றம் அடையவும் குறை நீக்கி குணம் பெறவும் அறவே மறுப்பவை இருந்தால் அவற்றை கனிவு கொண்ட இதயத்துடன் ஆனால் கருணையினால் பின்வாங்கி விடாத தீவிரத்துடன் அழி. ஆனால் அதை செய்வதற்கு முன் இப்பணியையும் அதற்கான வாளையும் கடவுள் உன்னிடம் ஒப்படைத்துள்ளார் என்பதை உறுதி செய்து கொள். நான் என் அண்மையில் அண்மையில் இருப்பவனை நேசிக்க வேண்டும். அவன் அண்மையில் இருப்பதால் அல்ல. அண்மையிலும் தொலைவிலும் என்ன இருக்கிறதே? அவன் என் சகோதரன் என்று சமயங்கள் கூறுவதால் அல்ல. அந்த சகோதரத்துவம் ஆதாரம் எங்கே? அவன் நானே என்பதனால் நான் அவனை நேசிக்க வேண்டும். அண்மையும் தொலைவும் உடலை பாதிக்கின்றன. இதயமோ அவற்றிற்கு அப்பாற்பட்டது. சகோதரத்துவம் என்பதை சகோதரத்துவம் என்பது இரத்தத்தையோ நாட்டையோ சமயத்தையோ மனித குலத்தையோ சார்ந்ததாகும். ஆனால் சுயநலம் சுயநலம் ஆர்ப்பரிக்கும் போது இந்த சகோதரத்துவம் சகோதரத்துவம் எங்கே போகிறது? கடவுளின் வாழ்த்து கடவுளின் உல உலகளாவிய ஒன்றிணைப்பை நோக்கி மனதையும் இதயத்தையும் உடலையும் திருப்பும் போதுதான் ஆழ்ந்த பயன் கருதாத வெல்வதற்குரிய அன்பு சாத்தியமாகிறது. நான் கண்ணனும் வாழும் பொழுதே அகங்காரமும் சுயநலமும் மறைந்து போகின்றன. என் அளவில்லா ஆழம் காணா அன்பினை இறைவன் தான் விவரிக்க முடியும். கண்ணனின் வாழும் பொழுது பகைமையும் அன்பின் ஆடலாகி விடுகின்றன.
சகோதரரிடையேயான மற்போராகி விடுகின்றன. உயரிய திருநிலையை எய்திவிட்ட ஆன்மாவுக்கு வாழ்வு தீயதா தீயதாகவும் துயரமிகு மாயையாகவும் இருக்க முடியாது. மாறாக வாழ்வெல்லாம் தெய்வீக அன்பனின் விளையாட்டு தோழனின் அலைமோதும் அன்பாகவும் ஆனந்த சிரிப்பாகவும் ஆகிவிடுகின்றன. இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்தது வந்து சிந்தனை பொறிகள் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட நூலிலிருந்து இந்த பதிவை நம்ம பா பார்த்தோம். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அன்பை பற்றி அவ்வளவு அருமையாக அவர் விளக்கி சொல்லியிருக்காரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.